என் செல்ல குழந்தையே, நல்ல செய்தி ஒன்றினை உனக்கு கொடுப்பதற்காக இன்று உன் வராகியானவள் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். அம்மா, நீண்ட நேரமாகவே உன்னோடு பேச காத்து கொண்டிருக்கின்றேன். உன் தாயானவள் எனக்கு கால் வலிக்கின்றது என்று சொல்லிவிட்டாலாவது என் பிள்ளை உடனடியாக ஓடோடி வந்து, அம்மா உன் கால் வலிக்கின்றதா, என்னால் இதை தாங்கிக் கொள்ள முடியவில்லையே, உடனடியாக நீ சொல்ல வந்ததை நான் கேட்டு விடுகின்றேன், நீ உடனடியாக என் இல்லத்திற்குள் வந்துவிடு என்று அழைப்பாயல்லவா? நான் உனக்கு நான் சொல்ல வந்ததை சொல்லியே ஆக வேண்டும் என்று நினைப்பதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களை பற்றி நீ இன்று தெரிந்து கொண்டே ஆக வேண்டும். சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று தெரியாமல் என் பிள்ளை நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, வாழ்க்கையில் எது வேண்டுமானாலும் எல்லோருக்கும் நடக்கலாம். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமே நிச்சயமாக எனக்கு சற்று மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுத்தது. ஆச்சரியங்கள் என்றால் அம்மா, எத்தனையோ கண்டிருக்கின்றேன், எத்தனையோ தீய சக்திகளை வாழ்க்கையில் பார்த்திருக்கின்றேன். என் குழந்தையின் வாழ்க்கையில் எத்தனையோ தீய சக்திகளை விரட்டி அடித்திருக்கின்றேன். ஆனால் இப்பொழுது உன்னோடு இருக்கின்ற ஒரு தீய சக்தி, அது உயிருள்ள தீய சக்தி. அதாவது அம்மா, உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒருவரை பற்றி தான் சொல்கின்றேன். அவரால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற கஷ்டங்கள் ஏராளம் ஏராளம். ஒரு நேரம் கூட உன்னால் நிம்மதியாக இருக்க முடியவில்லை. ஒரு நொடி கூட உனக்கு நிம்மதி கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் நினைக்கவில்லை. நீ சந்தோஷமாக இருந்தாலும் அது அவர்களுக்கு பிடிப்பதில்லை. அது மட்டுமல்லாமல் எங்கே நீ சந்தோஷமாக இருந்தால் அவர்களின் வாழ்க்கையில் பாதிப்பு வந்துவிடுமோ என்று நினைக்கின்றார்கள். இப்பேற்பட்ட எண்ணங்கள் கொண்ட மனிதர்களை சுற்றித்தான் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். குடும்பத்தில் இருப்பவர்கள் சந்தோஷமாக இருந்தால் அதை பார்த்து சந்தோஷப்படுகின்றவர்கள் இருக்கின்ற இடத்திற்கு மத்தியில் இவர்கள் என்னவோ அடுத்தவர்கள் சந்தோஷமாக இருந்தாலல்லவா தனக்கு வாழ்க்கையில் கஷ்டம் வந்துவிடும் என்று நினைக்கின்றார்கள். இப்பேற்பட்ட எண்ணங்களை கொண்ட மனிதர்களுக்கு நல்லதொரு பாடத்தை புகட்ட வேண்டிய கட்டாயம் இப்பொழுது வந்துவிட்டது. என் தங்கமே, நானும் இவர்கள் இன்று திருந்துவார்கள் நாளை திருந்துவார்கள் என்றுதான் பார்க்கின்றேன். பல கஷ்டங்களும் அவர்கள் வாழ்க்கையில் வந்தது. ஆனாலும் அந்த நேரத்திலும் நீ செய்த உதவியை நினைப்பதற்கு கூட அவர்களுக்கு நேரம் இல்லை. நமக்கு ஒன்று என்றால் யார் வருவார்கள் என்பது கூட இன்று வரை அவர்களுக்கு புரியவில்லை.
என்ன கஷ்டமானாலும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் அவர்களுக்கு உதவியை செய்து கொடுத்திருக்கின்றாய். ஆனால் அவர்களின் மனம் முழுக்க உன்னுடைய வாழ்க்கையில் எந்த விதமான சந்தோஷங்களும் எந்த நேரத்திலும் வந்துவிடக்கூடாது என்பது மட்டுமே குறிக்கோளாக இருக்கின்றது. என் குழந்தையே, சரி அம்மா, இவையெல்லாம் தெரிந்த விஷயம்தான். இதற்காக இனிமேல் நான் என்ன செய்ய வேண்டும், நீ என்ன செய்ய போகிறாய் என்று கேட்கின்றாயல்லவா? என் தங்கமே, ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்காதவர்களுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் இடம் கொடுப்பதை முதலில் நிறுத்து. தேவையில்லாமல் அவர்களுக்கு உன் வாழ்க்கையில் இடம் கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் அதிக அளவு இடத்தையும் கொடுத்து விட்டாய். அதிகமாக உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை பற்றி பேசுவதும் உன்னுடைய பிரச்சனைகளில் தலையிடுவதுமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். மிக எளிதாக முடியக்கூடிய ஒரு பிரச்சனையை இழுத்து இழுத்து பேசி மற்றவர்களுக்கெல்லாம் அதை தெரிய வைத்து வீட்டில் மிக பெரிய கலவரத்தையே உருவாக்கி விடுகின்றார்கள். எப்பொழுது பிரச்சனை வரும், எப்பொழுது உன் பக்கம் தவறு நடக்கும் என்று எப்பொழுதுமே உன்னை பார்த்து கொண்டே இருக்கின்றார்கள். இப்பேற்பட்ட எண்ணங்களை கொண்ட இவர்களிடம் இருந்து நிச்சயமாக இதற்கு மேலும் நீ தப்பிக்கவில்லை என்றால் உன் வாழ்க்கையை நிச்சயமாக யாராலும் காப்பாற்ற முடியாது. குடும்பம் முக்கியம், உறவுகள் முக்கியம் என்று இவர்களோடு தான் வாழ வேண்டும் என்று நினைப்பாயானால் கடைசியில் இந்த குடும்பமும் இந்த உறவுகளும் உன்னோடு இருக்கும். ஆனால் நீ மட்டும் தனிமரமாக நிற்பாய். உனக்கென்று உன்னை நம்பி வந்த உறவுகளை காப்பாற்ற வேண்டியது உன்னுடைய கடமையல்லவா? அவர்களின் மனதை நோகடித்து மற்றவர்களை சந்தோஷப்படுத்துவதனால் எந்த பலனும் இல்லை என்பதை முதலில் புரிந்து கொள். யார் உன்னை முக்கியம் என்று நினைக்கின்றார்களோ, யார் உனக்கு வாழ்க்கையில் அதிகமான இடத்தை கொடுக்கின்றார்களோ அவர்களினுடைய உணர்வுகளுக்கு நீ மதிப்பு கொடு. உனக்கெல்லாம் உணர்வுகள் இருக்கின்றதா என்று நினைக்கின்ற அளவிற்கு உன்னை அசிங்கப்படுத்துபவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்க நினைக்காதே. என் தங்கமே, இங்கே எல்லோருமே எப்பேற்பட்ட சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் தெரியுமா? எல்லோருமே அடுத்தவர்களினுடைய உணர்வுகளைத்தான் தூண்டுகின்றார்கள். உனக்கு என் மீது பாசம் இல்லையா? நான் உன்னை அப்படி பார்த்தேனே, இப்படி பார்த்தேனே, உன்னை இப்படி வளர்த்தேனே என்று சொல்லி உன்னுடைய மனதிற்குள் தேவையில்லாத எண்ணங்களை அவர்கள் உருவாக்குகின்றார்கள்.
இளகிய மனதை அவர்கள் அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்கின்றார்கள். நீயும் அவர்கள் சொல்வதை கேட்டவுடன் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை எல்லாம் விட்டுவிட்டு நீ அவர்கள் பக்கமே சாய்ந்து விடுகின்றாய். இப்படியெல்லாம் செய்யும் பொழுது உன்னை நம்பி இருப்பவர்களினுடைய மனநிலை என்ன நினைக்கின்றது தெரியுமா? நீ சாய்ந்து விடுவது கூட தவறு கிடையாது. அதை அவர்கள் பெரிதாகவும் எடுத்துக்கொள்வது கிடையாது. ஆனால் அங்கே சேர்வதனால் இவர்களிடம் உன்னுடைய நடவடிக்கைகள் குறைவதும் இவர்களின் மீது நீ கொண்டிருக்கின்ற அன்பில் விரிசல்கள் ஏற்படுவதையும் தான் இவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு போகட்டும். ஆனால் உன் வாழ்க்கை இப்படித்தான் இருக்க வேண்டும் என்கின்ற முடிவை நீதானே எடுக்க வேண்டும். என் குழந்தையே, அம்மா சொல்கின்ற விஷயங்கள் உனக்கு நன்றாக புரியும் என்று நினைக்கின்றேன். என் தங்கமே, சுருக்கமாக உனக்கு சொல்ல வேண்டும் என்றால் உன்னை நம்பி வந்த உறவை ஒரு நாளும் மற்றவர்களிடத்தில் விட்டு கொடுத்து விடாதே. இவர்கள் பக்கம் தவறே இருந்தாலும் அதை நான்கு சுவற்றுக்குள் தான் பேசி முடிக்க வேண்டுமே தவிர யார் எப்பொழுது இது பிரச்சனையில் முடியும் என்று நினைத்து காத்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் முன்னிலையிலேயே எந்த ஒரு விஷயத்தையும் சண்டையாக மாற்றிவிடக்கூடாது என்றுதான் அம்மா சொல்கின்றேன். என் தங்கமே, இதுபோல உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே மாற்றங்களையும் திருப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கவும் பிரச்சனைகளை உருவாக்கவும் மட்டுமே வேலையாக வைத்து கொண்டு சிலர் இருக்கின்றார்கள். இவர்களையெல்லாம் என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து ஒதுக்கி வைத்துவிட்டு இதோடு உன்னுடைய கஷ்ட காலம் முடிந்தது என்று நினைத்து இவர்களை விட்டு சில காலம் ஒதுங்கியிரு. நான் அம்மா உன்னை நிரந்தரமாக பிரியச் சொல்லவில்லை, தற்காலிகமாகத்தான் ஒதுங்கி இருக்கச் சொல்கின்றேன். ஏனென்றால் ஒருவர் இல்லாத இடத்தில்தான் அவர்களின் அருமை என்னவென்பது தெரியும். நீ இருந்திருந்தால் இப்படி நடந்திருக்குமே, அப்படி நடந்திருக்குமே என்று அதன் பிறகு சொல்லி புலம்புவார்கள். அவர்கள் செய்த தவறு என்னவென்பதை அவர்களால் புரிந்து கொள்ள முடியும். என் குழந்தையே, அதனால் வாழ்க்கையில் எப்பொழுதுமே நடக்கின்ற விஷயங்களை பற்றி நீ தேவையில்லாத எண்ணங்களை வளர்த்து கொள்ளாமல் எல்லாவற்றிற்கும் ஏதேனும் ஒரு முடிவு ஒரு நாள் கிடைத்தே தீரும் என்பதை மட்டும் நீ நம்பினால் போதும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் நடப்பவை எல்லாம் உன்னுடைய நல்லதற்காக மட்டுமே நடக்கப் போகின்றது. இனி உனக்கு எந்த ஒரு கஷ்டங்களும் இருக்காது.
உன்னுடைய மனதில் கொண்ட எண்ணங்கள் உன்னை நம்பியவர்களுக்கு நீ உண்மையாக இருந்தாலே போதும், உன்னை சுற்றி நடப்பவை எல்லாமே உனக்கு ஏற்றது போலவே நடக்கத் தொடங்கும். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இந்த வராகி வந்துவிட்ட பிறகு ஏற்பட்டிருக்கின்ற மாற்றங்களை உணர்ந்து கொண்டு உன்னை நம்பியவர்களுக்கு என்னாலும் உண்மையாக இருந்து அவர்களுக்காக நீ வாழ்ந்து பார்த்தாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையினுடைய அருமையை புரிந்து இனி ஒரு பொழுதும் மற்றவர்களின் பேச்சை கேட்டு எந்த தவறினையும் செய்துவிடக்கூடாது என்பதில் நிச்சயமாக நீ தெளிவோடு இருந்து விடுவாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.